பாரம்பரிய முறைப்படி ஆண்கள், பெண்கள் மேலாடை அணியாமல் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ள மகா சங்கிலி கருப்பர் கோவிலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டி பொங்கல் வைத்து வழிபாடு.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் நடைபெறுவதால் ஆடி படையல் விழாவில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமத்தார்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் கிழவயல் கிராமத்தில் வனப்பகுதியில் அமைந்துள்ள சங்கிலி கருப்பர் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கிராம மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த கோவிலுக்கு கிழவயல், மணியாரம்பட்டி, பொன்னடப்பட்டி, அம்மன் குறிச்சி உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் சங்கிலி கருப்பர் கோவிலுக்கு விவசாயம் செழிக்கவும், மழை வரம் வேண்டியும், நோய் நொடி இன்றி வாழவும் கிடாய் வெட்டி பொங்கல் வைத்து வழிபட்டு வருகின்றனர். இந்த கோவிலில் ஆடிப்படையல் திருவிழா இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது. அதனால் கிராம மக்கள் சாதி மத பேதமின்றி ஒன்று கூடி திருவிழாவை நடத்த முடிவெடுத்தனர். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் இன்று நேர்த்திக் கடனை நிறைவேற்ற ஆயிரக்கணக்கான கிடாய்களை கொண்டு வந்து சங்கிலி கருப்பர் கோவிலில் சாமியாடி அருளோடு வேண்டுதல் கிடாய்களை வெட்டி பலியிட்டு நேர்த்திக் கடனை செலுத்தினர். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் இன்று நேர்த்திக் கடனை நிறைவேற்ற ஆயிரக்கணக்கான கிடாய்களை கொண்டு வந்து சங்கிலி கருப்பர் கோவில் சாமியாடி அருளோடு வேண்டுதல் கிடாய்களை வெட்டி பலியிட்டு நேர்த்திக் கடனை செலுத்தினர். கிடாய் வெட்டி பலியிட்டவுடன் நேர்த்திக்கடன் வைத்த ஆண்கள், பெண்கள் பாரம்பரியமாக மேலாடை அணியாமல் மண்பானைகளில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். இரவு சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பகுதி கிராம மக்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் ஆடிப்படையல் திருவிழா நடைபெறுவதால் சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் பங்கேற்று வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த விழாவால் அந்த பகுதி விழா கோலம் பூண்டுள்ளது.